ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அக்ஷயா ஞாயிற்றுக்கிழமை 18/02/2024 கேரளா லாட்ரிக்கான ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா கம்பெனிக்கான கணிப்பை நம்ம பார்க்க போகிறோம். நேற்று நைட் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், வாய்ஸ் இல்லாமல். ஸோ நேற்று ரொம்ப மூக்கடைப்பு, அதனால் தும்பல் அதிகமாக வந்திருந்த காரணத்தால் வீடியோவில் வந்து பேச முடியல, கோல்ட் ஆயிடுச்சு. அதனால் நேற்று சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, 2021 ஒரு வாட்டி 8ஆம் தேதி தான் வந்து நம்ம ஒரு 4 டிஜிட் வந்து அச்சீவ் பண்ணோம். ஸோ இன்றைக்கும் அதோட ரிலேட்டிவ் ஸோ 18. ஸோ இன்றைக்கி ஒரு நல்ல பேட்டர்னு, நல்ல ரூட்டு, டைரெக்டாக வந்து நேற்று வந்த 0682 இந்த பேட்டர்னில் இருக்குது. ஸோ அதேமாதிரி இந்த 2021 சாட்டில் நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நேற்று வந்த அந்த பேட்டர்னே வந்து வந்திருக்கும். ஸோ எத்தனை பேட்டர்ன் இருந்தாலும் க்ளூ நம்பர் இந்த பேட்டர்னில் வந்து நல்லா கொஞ்சம் கச்சிதமாக இருக்குது. ஸோ க்ளூ நம்பர் பார்த்திங்கன்னா மேலே வந்து டாப்பில் வந்து 781, டவுனில் பார்த்திங்கன்னா 215. ஓகேங்களா, டவுனில் வந்து 215. அதுக்கு கீழேயே கூட பார்த்திங்கன்னா கூட நேற்று வந்த பேட்டர்ன் ஒன்று இருக்கும். ஸோ அதை க்ளூ நம்பர் யாராவது மார்க் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா க்ளூ நம்பர் மார்க் பண்ணி ஒரு கணிப்பை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா, இந்த பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா 155க்கு ஒரு பேட்டர்ன் வந்து 0268. ஓகேங்களா, 155. ஸோ இந்த பக்கமும் பார்த்தா 255 இருக்குது. ஸோ எதனா யாருனா மார்க் பண்ணுற மாதிரி இருந்தால் மார்க் பண்ணி எடுத்துங்க. இப்போது 781 இல்லை, அந்த 781க்கு நான் வந்து நேற்று வீடியோவில் மார்க் பண்ணது வந்து 771. ஓகேங்களா, 771. அது எக்ஸாக்டாக பார்த்திங்கன்னா கீழேயுமே வந்து நம்மளுக்கு நல்லா மேட்ச் ஆகுது. அப்போ 215க்கு 216 நல்லா கச்சிதமாக வந்து பொருந்துற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக அந்த கட்டத்தில் இருக்கிறது எல்லாமே இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக இந்த இதில் இருக்கிறது மட்டும் 8073. ஸோ அது கீழேருந்து நம்மளுக்கு மேலே போகுதுல்ல, டவுன் பேட்டர்ன்லேருந்து அப் பேட்டர்னுக்கு போகிறதால, ஸோ இங்கே பார்த்திங்கன்னா டவுன் பேட்டர்ன்லேருந்து அப் பேட்டர்னுக்கு போகிறதால நான் வந்து அந்த பேட்டர்னில் வந்து மார்க்கிங்கை வந்து நம்ம வந்து கீழே இருந்து மார்க் பண்ணோம். 3 7 0 8. ஓகேங்களா, இது வந்து ஒரு சிங்கிள் ஷாட்டை தான் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி போட்டேன். ஸோ இந்த பேட்டர்ன் நேற்று பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ. ஸோ அதோட தெளிவுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா 0 0 6 8 2. ஓகேங்களா, இதோட க்ளூ நம்பர் பார்த்திங்கன்னா 208.
ஓகேங்களா? 208 வந்து இதோட க்ளூ நம்பர். ஸோ இதுக்கு வந்து 209 008. ஸோ இந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் உங்களுக்கு மேட்சிங் ஆகுது அப்படின்னா 20க்கு 20 20 எடுக்கலாம், இல்லை 08க்கு 08 எடுக்கலாம். ஸோ க்ளூ நம்பர்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். 10க்கு 20க்கு 10 எடுக்கலாம், 08க்கு 09 இருந்தால் 09 எடுக்கலாம். ஸோ எனக்கு இங்கே ரெண்டே ரெண்டு பேட்டர்ன் தான் இங்கே வந்து எனக்கு ஹைலைட் ஆச்சு. ஓகேங்களா? வேறு எங்கேயுமே வந்து நம்மளுக்கு அந்தளவுக்கு 100% ஹைலைட் ஆகலை. ஸோ ஃபஸ்ட்டு பேட்டர்ன் 0க்கு கீழே இருக்கக்கூடியதில் இந்த பேட்டர்னும், அடுத்தது 1க்கு கீழே, ஏன்னா இங்கே 0க்கு கீழே மார்க் பண்ணிட்டோம். ஸோ அடுத்தது நம்ம மார்க் பண்ண வேண்டியது 1க்கு கீழே. ஸோ 1க்கு கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 0851. அப்போ டவுனில் பார்த்திங்கன்னா இதுக்கு மேட்ச் ஆகுதான்னு பார்த்திங்கன்னா மேட்ச் ஆகுது. இங்கே 0 அங்கே 1. ஓகேங்களா? இதுதான் வந்து டவுனில் வந்து மேட்சிங் ஆகக்கூடிய ஒரு பேட்டர்ன். இங்கே வந்து 0 ஒரு பேட்டர்னில் மேட்சிங் ஆகுது. ஸோ இங்கே வந்து 1 பேட்டர்னில் மேட்சிங் ஆகுது. இப்போ இதை நீங்கள் எழுதணும் அப்படின்னா இது வந்து மேலேருந்து கீழே. ஓகேங்களா? மேலேருந்து கீழே
大就是。
0 0 8 5 1. ஓகேங்களா? இது வந்து 0851 0 8 5 1. இங்கே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே 6522 6522. ஓகேங்களா? இது சிம்பிளானது. ஸோ நேற்று நான் வாய்ஸ் போடாமல் வீடியோ போட்டதுக்கு நான் இப்போ காலையில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுன்றதுக்காக வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு சிங்கிள் ஷேர்ட் கொடுக்கக்கூடிய எண் 3708 தான். ஓகேங்களா? 3708. So 78 important, 78 important. So ரிவர்ஸில் போச்சுன்னா தான் 73. ஓகேங்களா? 73 70 இது மூணும் தான் எனக்கு இன்றைக்கி இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இதில் மற்றதெல்லாம் நான் கட்டம் போட்டு நேற்று வீடியோ போட்டிருப்பேன், அந்த தெளிவாக பாருங்கள். அதில் சில 4 டிஜிட் வந்து டைப் பண்ணி நான் கொடுத்துருப்பேன். 4D வந்து டைப் பண்ணி கொடுத்துருப்பேன். அதில் ஸ்பெசிஃபிக்காக இந்த 3708 ஸ்பெசிஃபிக். ஸோ ஆல் போர்டு வந்து 7 வந்து கேமில் வரும். பவரில் போச்சுன்னா 2ஆக போகும். ஓகேங்களா? இதிலோட ஈக்குவல் பேர் பார்த்திங்கன்னா 8 தான். இல்லை பவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா 7 3. ஓகேங்களா? இது ரெண்டும் பெஸ்ட்டாக இன்றைக்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். ஸோ கோல்டான காரணத்தால் தான் ரொம்ப லவுடாகவும் பேச முடியல, இதுவாக பேச தும்மல் நடுவில் வந்துடுது. அதனால் ஸ்லோவாக பேசி உங்களுக்கு வீடியோ போடுறேன். நேற்று வாய்ஸ் இல்லாமல் போட்டதுக்காக இன்றைக்கி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கறதுக்காக இந்த சின்ன வீடியோ. ஓகேங்களா? நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி.